ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத்தமிழர் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆங்கில புத்தாண்டின் பொது பலன்களை பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம். அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மிகப்பெரிய கிரகங்களான நான்கு கிரகங்களும் மாதாந்திர கிரகமான செவ்வாயும் பெயர்ச்சியாக இருக்கின்றது. செவ்வாய் ஏனென்றால் செவ்வாய் ஒன்றரை மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய கிரகம். இந்த காலகட்டத்தில் ஆறு எட்டு மாதங்களுக்கு மேலாக அவர் கடகத்திலே நீசமாக இருக்கின்றார். அவர் ஏழாம் தேதி ஜூன் மாதம் வரை அவர் கடகத்திலே நீசமாக தான் இருப்பார். அவரையும் சேர்த்து கொண்டால் ஐந்து கிரகங்கள் பயிற்சியாக இருக்கின்றது. மிக பெரிய கிரகமான சனி பயிற்சி. சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்கின்றார் இருபத்தொம்போது மூன்று அன்று. குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வருகின்றார் பதினைந்து ஐந்து அன்று. ராகு கேதுக்கள், ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருகின்றார் முப்பத்தொன்று ஐந்து அன்று. அதே நேரத்தில் கேது பகவானும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வருகின்றார். இப்படிப்பட்ட கிரக பயிற்சிகளெல்லாம் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை சொல்லியிருக்கின்றோம். இந்த கிரக பயிற்சிகளெல்லாம் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். தீபாவளியாக இருந்தாலும் பொங்கலாக இருந்தாலும் கிறிஸ்துமஸ், ரம்ஜான் என்றாலும் அந்தந்த மதத்துக்காரர்கள் தான் அதை ஆவலோடு எதிர்பார்ப்பார்கள். ஆனால் வருடம் ஆங்கில புத்தாண்டு என்பதை எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் மதம், ஜாதி, நாடு என்று அனைத்தையும் கடந்து ஆவலாக தனது வாழ்வில் இந்த வருடமாவது வெற்றி வராதா, நிம்மதி வராதா, நோய் வரா நோய் நீங்காதா, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்காதா, பொருளாதாரத்தில் உயர்வு அடையாதா, கடன்கள் அடைபடாதா என்று ஆயிரம் கனவுகளோடும் மனிதன் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கின்றான். உலகமே எதிர்பார்க்கக்கூடியதுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு பலன். தமக்கு தமக்கு எப்படி இருக்கும், தமக்கு எப்படி இருக்கும் என்று கடந்த காலத்தில் தான் சரியா அமையவில்லை, வருங்காலத்தில் அது சரியா அமையுமா என்பதும், கடந்த காலத்தில் கடைந்த வெற்றியை இந்த வருடமும் நாம் தக்க வைத்துக் கொள்ளுமா என்றும், இப்படி பலவிதமான கனவுகள் ஒட்டுமொத்தமான ஜன சமுத்திரமே எதிர்பார்க்கக்கூடியதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். யா எந்த விதமான வேற்றுமையும் இல்லாமல் அந்த இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ஒட்டுமொத்தமான மக்களும் மிக மிக சந்தோஷமாக இருக்கின்றார்கள். விடியற் காலையில் எழுந்து குளித்துவிட்டு அவரவர் வழக்கப்படி கோயிலுக்கு செல்வது, ஹோட்டலுக்கு செல்வது, திரையரங்களுக்கு செல்வது, ஜாலியாக சுற்றுலா செல்வது என்று அன்றைய பொழுது சென்டிமெண்ட்டாக நல்லபடியாக அமைந்தால் வருடம் முழுக்கும் நல்லபடியாக அமையும் என்பதை மனப்பூர்வமாக நம்புகிறார்கள். கோபமாக இருப்பவர்கள் கூட யாரையும் அன்று திட்டுவதில்லை. சந்தோஷமாக இன்றைய நாள் கழிய வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் இதை நடைமுறையில் அவன் நடக்கின்றான் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அந்த வகையில் நம்பிக்கையோடு எதிர்பார்ப்பதுதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். ஆக அந்த ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்களுடைய ஒட்டுமொத்தமான பல கிரகங்கள் இந்த வருடம் பயிற்சியாகி இருக்கிறது. அதையும் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை நாம் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்களை இப்போது நாம் பார்ப்போம்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாள் பத்திலே சஞ்சரித்திருந்து கொண்ட சனி பகவான் இருபத்தொம்போது மூன்று அன்று பதினோராம் இடத்திற்கு வருகின்றார். அதாவது லாபஸ்தானத்திற்கு வருகின்றார். அங்கே சனியும் ராகும் கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் பதினொன்றில் இருப்பார்கள். பதினைந்தாம் தேதி ஐந்தாம் மாதம் மே மாதம் அன்று ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டிலே சஞ்சாரம் செய்வார். முப்பத்தொன்று ஐந்து அன்று பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பத்திற்கும் ஆறிலே இருந்த கேது பகவான் ஐந்திற்கும் வருவார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிரக பயிற்சிகள் நடக்கின்றது. ரிஷபராசியை பொறுத்தவரையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பயிற்சி மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்க காத்திருக்கிறது. அதனால் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பன்னெண்டிலே இருந்த ராகு பகவான் பத்திற்கு வந்தாலும் ரெண்டிலே இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை பூரணமாக பத்தாம் வீட்டிற்கும் பத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கும் கிடைக்கின்றது. ஆக பத்திலே இருந்தவர் பதினொன்றுக்கு செல்கின்றார், பதினொன்றில் இருந்தவர் பத்துக்கு செல்கின்றார். ஆனால் பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுக்கு குரு பகவானுடைய பார்வையும் பூரணமாக கிடைக்கிறது என்பது தெளிவு. ஆக வருடம் முழுக்கவே கிட்டத்தட்ட அவர் உடனடியாக மூன்று மாதங்களுக்கு முன்னாலே சனி பகவான் தனது பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். ஆனால் ரிஷபராசிக்காரர்கள், இளம் வயதுக்காரர்கள், இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமண யோகம் மிக மிக அற்புதமாக அமையும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்த சாதனை படைப்பார்கள். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் சென்று வேலைக்காகவோ படிப்புக்காகவோ செல்கின்றவர்களுடைய ஆசைகள் பூர்த்தியாக நிறைவேறும். குழந்தை பாக்கியம் பலருக்கு கட்டாயம் அற்புதமான முறையிலே இந்த வருடம் உருவாகும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்துறையில் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் மிகப்பெரிய சாதனைகள் கட்டாயம் படைப்பார்கள். கலைத்துறையில் இருப்பவர்கள் தனது வாய்ப்புக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக வாய்ப்பு உங்களை தேடி வரும், கதவே தட்டும் என்று நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ஆசைகள், கனவுகள், திட்டங்கள் அத்தனையும் நிறைவேற நிறைவேற்றி வைப்பார். தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாகும். கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் தங்கும் தடைகளுக்கெல்லாம் தடை தெரிந்து பதினொன்றில் வந்திருக்கக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய அளவில் வெற்றியும் யோகத்தையும் கட்டாயம் கொடுப்பார். திரைப்படத்துறையில் தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் வாரி கட்டாயம் வழங்குவார். எந்த துறையில் இருந்து சேர்ந்தவர்களாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலே லாபங்களும் கட்டாயம் வெற்றிகளும் கட்டாயம் உண்டாகும். உங்கள் நீண்ட நாட்களாக கனவு கனவுகளான வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்க வேண்டும் என்ற உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் எந்த துறையில் இருந்தாலும் மோசமான தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு கூட இந்த பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் வாரி கட்டாயம் வழங்குவார். சரியான முறையிலே பயன்படுத்தி கொள்ளலாம். தொழிலதிபர்களுக்கு மிக பெரிய அளவிலே ஏற்றமும் முன்னேற்றமும் உண்டாகும். பத்திலே ராகு பகவான் இருந்தாலும் ஒரு சில சங்கடங்களும் அலைச்சலும் அதிகமான பலுவும் இருக்கும் என்றாலும் குரு பகவானுடைய பார்வையால் பதினோராம் வீட்டு அதிபதி பத்தை பார்க்கின்ற காரணத்தினால் பல வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கட்டாயம் கை கொடுக்கும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். திருமணமாகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் மிக அற்புதமான முறையிலே திருமணம் வாழ்வு சீரும் சிறப்பமாக அமையும். பலர் காதல் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காதலில் தவறில்லை.
உங்களுடைய தகுதியில்லாத நபர்களை நீங்கள் தேர்ந்துவிட்டால் வாழ்க்கையில் சிக்கலாகிவிடும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் பரிசீலனை செய்து பழக வேண்டும், இல்லை என்றால் சிக்கல். அதேபோல் உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் பகவான் ஏழாம் தேதி ஆறாம் மாதம் வரை மூன்றிலே நீச பங்கமாக இருக்கின்றார். அவர் இருப்பது மூன்றிலே இருப்பது ஒரு வகையில் நன்மைதான். அவர் நீசம் தெளிந்த பிறகு பலவிதமான நன்மைகளும் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் கட்டாயம் நிறைவேறும். ஆரம்பத்தில் உங்கள் தாயினுடைய உடல் நலத்தில் மட்டும் நிச்சயமாக நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். அதே வேளையில் இளைய சகோதர சகோதரன் வகையில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் அவர்களிடத்தில் உங்களுக்கு இந்த வருடம் ஆரம்பத்தில் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்களோ கசப்புகளோ ஏற்படலாம் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக இந்த பெரிய கிரகங்களான சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவான்களுடைய பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலே வெற்றியும் லாபங்களையும் அதிர்ஷ்டத்தையும் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பட்டம், அரசியல் பதவி, அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு நினைத்த இடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உட்டா கட்டாயம் உண்டாகும். பட்டம், பதவி, பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என்று சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் நடைபெ நடைபெறும். குறிப்பாக பெண்களுக்கு அருமையான திருமணம், அருமையான குழந்தை பாக்கியம், அருமையான பொருளாதாரம். கடந்த காலத்தில் சரியான முறையில் குடும்பத்தில் நிம்மதி இல்லை, அலைச்சல், திருச்சல், குடும்ப உறுப்பினர்களால் தொல்லை என்ற பலவிதமான சங்கடங்களிலிருந்து பூர்ணமாக நிவாரணம் கட்டாயம் கிடைக்கும். அவருடைய மனம் மகிழ்ச்சிக்கு அடையக்கூடிய அளவிலே மிக மிக அற்புதமான வகையில் பலவிதமான சந்தோஷமாக சந்தோஷங்கள் அவர்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். முதலில் சொன்னது போல இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் தனது கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறக்கூடிய வகையில் அவருடைய வாழ்க்கை வளம் பெற ஆரம்பிக்கும். பெரியவர்களுடைய மனம் நிம்மதி அடையும், ஆரோக்கியம் சீராக இருக்கும். அவர்கள் பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்களும் பூர்ணமாக கிடைக்கும். சனி பகவான் ஐந்தாம் வீட்டை பார்த்தாலும் ஆரம்பத்தில் ஐந்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவான் பூர்ணமான புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். குரு பகவான் ரெண்டிலே மாறிய பிறகும் ஆறிலே ஐந்திலே இருக்கக்கூடிய கேது பகவான் தான் வீட்டை விட்டு ஐந்தாம் வீட்டை விட்டு நான்காம் வீட்டிற்கு வந்து விடுவார். சனி பகவான் பார்வை பார்த்தாலும் தவறில்லை. ஒரு சில காலதாமதம் ஆகுமே தவிர இந்த வருடத்திற்குள் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டு. காரணம், உங்களுடைய ராசிக்கு அவர் ஒன்பது பத்து கூடியவர் ஆகிறார். ஐந்தாம் வீட்டிற்கும் அவர் ஐந்து கூடியவர் ஆகிறார் என்ற காரணத்தினால் நிச்சயமாக குழந்தை பாக்கியமும் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டு. அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், பொருளாதாரம் ஏற்றம் என்று சகல விதமான சௌபாகியங்களையும் நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அனுபவிக்கக்கூடிய மிக அற்புதமான பலன்களை ரிஷபராசிக்காரர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். சரியான முறையில் திட்டமிட்டு தனது வாழ்க்கையை பயன்படுத்தி கொண்டால், அதிகமாக உழைப்பையோ உழைப்போடு சேர்த்து புத்திசாலித்தனத்தோடு நீங்கள் திட்டமிட்டால் உங்களுடைய திட்டங்கள் அத்தனையும் வெற்றி அடையும். இறை அருளோடு மிகப்பெரிய சாதனை கட்டாயம் படைப்பீர்கள் என்பது இருபத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன் கிரகங்கள் சொல்கின்ற அற்புதமான பலன்கள். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.